Hello everyone, welcome to Learn English through Tamil. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் எஸ் லெட்டரோட சவுண்ட் பார்த்தோம், அப்புறம் ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்தோம். ஸோ எஸ் அப்படிங்கிற லெட்டரை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஸ்னேக் ஞாபகம் வரணும், அப்புறம் ஸ்னேக்கோட சவுண்டு ஞாபகம் வரணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குரூப் ஒனில் இருக்க second letter A. Before that ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு சில்ட்ரன் பார்க் இருக்குது. அந்த பார்க் பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது. அங்கே நிறைய கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கார்டன் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே ஸ்லைடு, ஸ்விங் எல்லாமே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்களா, ஸ்லைடு எஸ் லெட்டரில் ஸ்லைடு, ஸ்விங் எஸ் லெட்டரோட சவுண்ட் வருது பாருங்க, ஸ்விங். சரி, ஓகே. அப்புறம் அங்கே நிறைய பஞ்சஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே இருக்க கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக அங்கே விளையாடிட்டுருக்காங்க. அந்த மாதிரி அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது அதில் ஒரு கிட் மட்டும் அங்கே இருக்க ஃப்ளாரை பறிக்க ட்ரை பண்ணுறான். அந்த மாதிரி அந்த ஃப்ளார்ஸ் அவன் பறிக்க ட்ரை பண்ணும்போது அவன் கையில் ஏதோ ஊறுற மாதிரி இருக்குது. அவன் கையில் என்ன ஊறுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு பார்க்குறான். பார்த்தா ஒரு ஆண்ட் அவன் கையில் ஊறிட்டுருக்கு. ஐயோ, ஆண்ட் நம்மளை கடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்ட்டை தள்ளிவிட ட்ரை பண்ணுறான். அந்த மாதிரி ட்ர தள்ளிவிட ட்ரை பண்ணும்போது ஆண்ட் அவனை கடிச்சிருது. ஆண்ட்டு கடித்த உடனே அவன் வந்து ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஸோ ஒரு ஆண்ட் நம்மளை கடித்த உடனே நம்ம வந்து ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்துவோம், பெயினில் கத்துவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏ லெட்டரோட சவுண்டு ஆ ஆ ஆ. அதுக்கு ஒரு சாங் பார்க்கலாமா? ஆ ஆ ants on my arm, ah ah, ants on my arm, ah ah, ants on my arm, they are causing me alarm. So story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு, ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாமா? இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜ் பாருங்கள். ஆப்பிள், ஆப்பிள். ஏ இருக்கனால நம்ம ஏப்பிள் அப்படி சொல்ல மாட்டோம். Apple, ant, ant, arrow, arrow, axe, axe, alligator, alligator. So next வீடியோவில் நெக்ஸ்ட்டு சவுண்டோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்டு சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.